கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, வியூஸ் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி, உன் மனசை எப்போ பாப்போம் ஆற்றுவ அப்படின்னு சொல்லி ராஜராஜன் வந்து கெஞ்சுறாங்க. மாமா, நீங்கள் எங்ககிட்ட வந்து கெஞ்சாதீங்க, என் மனசுக்கே வந்து கேட்கலங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரேவதியை எப்படி இருந்தாலும் சாமுண்டீஸ்வரி வந்து சம்மதம் வந்து சொல்லிடுவா. நான் தீபாவோட புருஷன், அப்படி இருக்கும்போது எந்த உண்மையும் சொல்லாமல் நான் உங்கள் வீட்டு மாப்பிள்ளை ஆகிறது ரொம்ப தப்பாயிடும். உங்களுக்கு சந்தோஷம் தரலாம், ஆனால் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் சந்தோஷத்தை தரவுமா நான் மாப்பிள்ளையானா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எனக்கு கல்யாணம் ஆகி ஆல்ரெடி 3 வருஷம் ஆச்சுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை, இது ஒன்றும் எனக்கு தெரியாமல் நடந்தால் தான் தப்பு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முறை பையன்தான், சொந்தத்துக்கு சொந்தம், இது கூட செய்யலைன்னா என்ன? உங்களுக்கு ஒரு கஷ்டம், நான் வந்து தூக்கி விட்றேன். எனக்கு ஒரு கஷ்டம், நீங்கள் வந்து என் குடும்பத்துக்காக வந்து நிற்கலையா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, உங்கள் மனசு மாறியே தான் ஆகணும். சாமுண்டேஸ்வரி வந்து ரேவதிக்கு சம்மதம் வந்து எப்படி இருந்தாலும் சொல்ல வச்சிருவா, புரிஞ்சுக்கங்க மாப்பிள்ளைங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதான் என் பையன் இப்படி வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான்ல, உன் மனசு மாறாதா? நிச்சயம் உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் சாமுண்டேஸ்வரி கிட்ட நான் வந்து உண்மையை சொன்னால் மட்டும்தான் என்னால் தாலி கட்ட முடியும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்ன மாப்பிள்ளை கடைசி நேரத்தில் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சொன்னால் தான் ஆச்சுங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா நான் எங்கிட்டு போகிறது? சாமுண்டீஸ்வரி என்ன மாதிரி முடிவெடுப்பான்னு தெரியும்ல. ஐயா, எங்களுக்கு சாமுண்டீஸ்வரியை பற்றி தெரிஞ்ச அளவுக்கு பக்கத்திலே இருக்க அவளை பற்றி உனக்கு தெரியாதான் என்ன? அவள் கோவக்காரியா, என்ன முடிவெடுப்பான்னு அவளுக்கே தெரியாது. ரேவதிக்கே ஏதாவது பிரச்சனை வந்து பண்ணிடுவா, தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. மாப்பிள்ளை என்ன செஞ்சாதான் நீங்கள் வந்து தாலி கட்டுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி, என் பொண்ணுக்காக நான் இது கூட செய்யலைன்னா என்ன? மகேஷ் போல் இருக்கிற மாப்பிள்ளைய என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையாக்க என்னால் மனசும் இல்லை, எனக்கு தடுக்கிறதுக்கு சக்தியும் இல்லை. நீங்கள் தான் மாப்பிள்ளையே ஆகணும். இது கடவுள் போட்டால் முடிச்சு, நான் உங்கள் காலில் விழுவுறேன்னு சொல்லி கார்த்தி காலில் பொத்துன்னு வந்து விழுந்துடுறாங்க. இதை கேட்டோன்னே, என்ன மாமா இப்படிப்பட்ட காரியம்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி கார்த்தி டக்கு டக்குன்னு பின்னாடி வந்துடுறாங்க. மாமா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் தீபாவோட வீட்டுக்காரனாக இருந்து தான் என்னால் பேச முடிஞ்சிச்சு. ஆனால் நீங்கள் எல்லாரும் வந்து பொண்ணு வாழ்க்கைக்காக இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம். உங்களுக்காக என் மனசை வந்து கல்லாக்கிட்டு ரேவதி கழுத்தில் வந்து தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. சந்தோஷம் மாப்பிள்ள. மாமா இப்படியெல்லாம் பண்ணாதீங்க மாமா. உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் எப்படி இந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டீங்களோ, இனிமேட்டு நான் உங்கள் சந்தோஷத்துக்காக மட்டும்தான் நான் வந்து செயல்பட போகிறேன். ஆனால் என்றைக்கா இருந்தாலும் சாமுண்டேஸ்வரிக்கு எல்லா விஷயமும் தெரிய தான் போகுது. அன்னைக்கு மிகப்பெரிய விஷயம் நடக்க போகுது மாப்பிள்ளை, அதை பார்த்துக்கலாம் அப்புறமேட்டு. இப்போதைக்கு நீங்கள் தாலி கட்டுறதுக்கு ரெடியாகுங்க அப்படின்னு சொல்லும்போது ரேவதி என்ன நினைப்பா, என்னை பற்றி சொத்துக்காக ஆசைப்படுறேன்னு நினைக்க மாட்டாளா? மாப்பிள்ளை, எங்ககிட்ட இருக்கிறது 1% சொத்துனா உங்ககிட்ட இருக்கிறது 100 மடங்கு 1000 மடங்கு உங்ககிட்ட வந்து சொத்து இருக்குது. நீங்கள் சொத்துக்காக ஆசைப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, கார்த்தியாக இருந்தானா ஆசைப்படலைன்னு தெரியும். ஆனால் டிரைவர் ராஜாவாக இருந்தால் சொத்துக்காக ஆசைப்பட்டாங்கிற மாதிரி தானே இருக்கும்.
சின்ன பொண்ணுக்கு என்ன தெரியும், சாமுண்டீஸ்வரி மாதிரி அவளுக்கும் கோவம் தான் படுவா. அப்புறம் பேசிக்கலாம் எதுவாக இருந்தாலும். இப்போதைக்கு அவள் வாழ்க்கையை வந்து காப்பாற்றுங்க. சில பேர் ஒரு முடிவு எடுக்கிறது நல்லதாகவும் இருக்கும், ஆனால் தாமதமாக போக போக தான் வந்து அது தப்புன்னு தெரியும். சில பேர் எடுத்தோன்னே வந்து தப்பான முடிவு எடுத்துட்டோம்னு நினைப்பாங்க, ஆனால் போக போக தான் அது சரியான முடிவுங்கிற மாதிரி தோணும். என் பொண்ணு இப்போதைக்கு தப்பாக யோசிச்சுட்டு இருக்கா, அது சரியான பாதையில் நம்ம வந்து கொண்டு போகிறோம், போகிற இடம் கரெக்டாக இருக்குன்னு நமக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், என் பொண்ணுக்கெல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லை, பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரி நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, ஆனால் இது எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரில, உங்கள் சந்தோஷத்துக்காக நான் ரேவதி கழுத்தில் தாலி கட்ட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சாமுண்டீஸ்வரி ஃப்ரெண்ட் இருக்காங்களே அவங்க வராங்க. பூர்ணிமா வந்து பேச வராங்க. அப்பாடா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரா, ரொம்ப சந்தோஷம், இவங்களை எனக்கு நல்லாவே தெரியும்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. இவங்க தான் என்னோட பிஸ்னஸில் ஆப்போனண்ட்டாக இருந்திருக்காங்க, இவங்களும் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லும்போது என்னதான் இருந்தாலும் கார்த்தி இந்த வயசில் சாதிச்சதெல்லாம் நான் சாதிக்கவே இல்லைன்னு பூர்ணிமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து கேட்டோன்னே இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும், ஆனால் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லுவீங்களாங்கிற மாதிரி கேட்டோன்னே, நான் எதுக்கு இதெல்லாம் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்ல போகிறேன், சாமுண்டேஸ்வரி தான் கார்த்தியை நினச்சி ரொம்ப பெருமிதமாக இருக்கணும், உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாப்பிள்ளை தான் கார்த்தி, சரி எல்லாரும் இங்கே ஒரே இடத்துல நின்னா சரி வராது, தள்ளி தள்ளி போங்க, அப்போ தான் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பாட்டி நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு தாலி கட்டி முடித்தோன்னே சாமுண்டேஸ்வரி நான் தான் வந்து சவாலில் வந்து ஜெயிச்சேங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா சாமுண்டேஸ்வரி என்ன மாதிரி வேணான்னு முடிவு எடுத்துருவா தோற்று போயிட்டேங்கிறதுக்காக. தயவு செஞ்சு இப்போதைக்கு எதுவும் சொல்லாதீங்க, கார்த்தி ரேவதியும் வாழ்க்கையை ஆரம்பிக்கிட்டோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. இவங்க சொன்னது கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.